ஒரு கிராமத்தில் பெரிய களத்தில் பல மாம்பழ மரங்கள் இருந்தன. அந்தக் களத்தில் கருப்பு எருமை காளி மேய்ந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் காளி மரத்தில் விழுந்த மாம்பழங்களை பார்த்தது. காளி, என்ன ஒரு வாசனை! இந்த மாம்பழம் ரொம்ப சப்பாத்திருக்கும் போலிருக்கு. அது பழங்களைத் தின்ன ஆரம்பித்தது. ஒவ்வொரு நாளும் அது மேலும் பழங்களைத் தேடி ஏறும் முயற்சி செய்யத் தொடங்கியது. முயற்சி செய்யத் தெரியாத காளி முதலில் கீழே விழுந்தது. ஆனால் அது விடவில்லை. சில நாட்களில் அது சிறிய அடிநிலை வரை ஏறக் கற்றுக்கொண்டது. மற்ற எருமைகள், காளி ஏறி பழம் சாப்பிடுது, நாமும் முயற்சி பார்க்கலாமா? அதன் முயற்சியை பார்த்த மற்ற எருமைகளும் பழங்களைத் தின்னவும் பயிர்களை சேதப்படுத்தாமல் மேயவும் கற்றுக்கொண்டன. காளியின் முயற்சி கிராமத்து விவசாயிகளுக்கும் உதவியது. பழ மரங்கள் பாதுகாக்கப்பட்டன மற்றும் எருமைகள் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்ந்தன. முக்கிய கூறு மாரல்: நம்மால் முடியாது என்று நினைப்பதை முயற்சி செய்தால் நிச்சயம் முடியும். அடுத்தவர்களுக்கும் நல்ல மாதிரியாக மாறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே.